வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா 11வது இடம் இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். அந்த 11வது இடம் அப்படின்னாவே லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், நண்பர்கள் மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இந்த 11வது இடம். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, பேருக்கு நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு இடம் அப்படின்னா இந்த 11வது இடம் தான். வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் இந்த 11வது இடம் தான். அப்படி ஒரு அற்புதமான இடத்தை பெற்றுள்ள ஒரு ராசி தான் நம்மளுடைய கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதோட கூட ஒரு உபய ராசி இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வாழ்க்கை துணையோ நல்ல ஒரு நண்பரோ உங்களுக்கு அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போது, இந்த கும்பராசி என்பவர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அந்த பொருளாதார வீழ்ச்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் அதிகம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில் ராகு குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். வாக்கு வன்மையால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வராத கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பெரும்பாலான உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பழைய பொருளை மாற்றிட்டு புதுசாக வாங்கிக்கலாம், ஏன் இந்த பழசையே சரி பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். புதுசாக வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். சொந்த வீட்டை விட்டுட்டு ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டுக்கு அந்த நாட்களில் நீங்கள் சென்றிருப்பீங்க. அந்த வாடகை வீட்டிலேருந்து மீண்டும் உங்களுடைய சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அடமானம் வைத்த பொருளெல்லாம் மீட்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மருமகனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், மருமகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு நிம்மதி உள்ள வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. மேல் அதிகாரி மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அறிமுகம் இல்லாத நபர்கள் கூட உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதனால் வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சம்மந்தமில்லாத வியாபாரத்தை இந்த காலகட்டத்தில் இறங்கி செஞ்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு இறங்காமல் அவசரம் காட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம். மற்றவங்க கிட்ட கூட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதுவும் நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. டக்குன்னு யாரையும் நம்ப வேண்டாம். ஒரு சில இடத்துல ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா அதிக அளவு லாபத்துக்கு ஆசைப்பட்டு இந்த காலகட்டத்தில் ஒரு சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உண்மைக்கு புறமாக ஒரு சிலர்லாம் உங்களை வழி நடத்தக்கூடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். உற்சாகமாக இருக்குது, டக்குன்னு ஒரு லாபத்தை பெறலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கிட்டு நேதிக்கு புறம்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துலேயும் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். கடினமான உழைப்பு, நிறைய ஒர்க் இருக்கிறதுனால ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உடன் பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் இந்த காலகட்டத்தில் அமையும். கரெக்டாக ஒரு வரன் அமைச்சு அவங்களுக்கு மேரேஜ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருக்கார்த்திகை நாளில் விரதம் இருந்து சிவனுக்கு வந்து கரும்பு சாறு சாற்றி அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ஜீவஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய தொழில்காரகன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கூட அதில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். சகோதரரால் சகோதரியால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சில சொத்துலாம் பூர்வீக சொத்துலாம் விற்க முடியாத ரொம்ப தடுமாறி இருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாங்க நினைக்கிற பொருளை வாங்குவீங்க. விற்க முடியாமல் இருந்த பொருளை விற்று நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனைகள் ஒரு அளவுக்கு சுமூகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. டிசம்பர் 6 முதல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர இருக்கிறார். வருமானம் சிறப்பாக இருக்குது. நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். டிசம்பர் 12 வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள்லாம் அன்றைய தினம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் யோகக்காரகன் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. இந்த மனதுக்குள்ளே இருந்த குழப்பம், ஒரு தெளிவில்லாத இருந்த நிலையில இனி மாறும். புதிய இடம், புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றி பெறும் அப்படின்னே சொல்லலாம். வர வேண்டிய பணம்லாம் வரும். புதிய முதலீடு மட்டும் போடும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதுவும் நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அந்நியர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வரும், கவனமாக செயல்படணும். புதுசாக ஏதாவது ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயே இறங்க போகிறீங்க அப்படின்னா அது கரெக்டான வியாபாரமா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்காமல் இருக்கிறது நல்லது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. குரு வக்ரக அடைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக சட்ட சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. பிள்ளைங்க மீது இருந்த அந்த இடர்பாடுகள், ஒரு விதமான மன வருத்தம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு சில இடத்துல ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். ஒரு சிலர்லாம் உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஒரு சில இடத்துல ஏமாற்றிடுவாங்க. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் இருக்காது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படணும். இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.